தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் செல்வவேல் நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். 2026 பிப்ரவரி மாதம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 5/2/2026 கிட்டத்தட்ட 28/2/2026 கிட்டத்தட்ட ஒரு 23 நாட்கள். இந்த 23 நாட்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம். ஏன்னா வந்து விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன்னா செவ்வாய். ஆனால் உங்கள் ராசிக்கு 12 குடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு நட்பு வீடு. ஏன்னா பொதுவாக சனிக்கு வந்து நட்பு கிரகம் அப்படின்னு சொன்னால் வந்து சுக்கிர பகவான். அப்பேற்பட்ட நட்பு கிரகம் அப்படிங்கிற வீட்டில் ராகு கூட இணைகிறார். ராகு பொறுத்த வரைக்கும் சனியுடைய அனைத்து வேலையும் இப்போ எடுத்து பண்ணிட்டு இருக்கார். கடந்த ஒரு 6 மாத காலமாக வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார். இப்பேற்பட்ட நிலையில் இந்த சுக்கிரன் இணைவு, ராகு பொறுத்த வரைக்கும் மாய கிரகம். அப்பேற்பட்ட கிரகத்தோட இணையக்கூடிய இந்த 4வது வீட்டில் இணையக்கூடிய அமைப்பில் என்ன மாதிரியான மாறுதல் நடக்க போகுது? பொதுவாக வந்து விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் 5ல் வந்து சனி நிறைய பார்த்தீங்கன்னா அலைச்சல் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏதாவது ஓடிட்டே இருக்கீங்க. ஓட்டம் வந்து உங்களுடைய ஓட்டத்துக்கான ரிசல்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஏதோ வரவுக்கும் செலவுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டே இருக்கே தவிர்த்து பெரிய ரிசல்ட் இல்லாமல் தான் இருக்குது. இப்பேற்பட்ட நிலையில் 8ல் குரு, உங்கள் ராசிக்கு 8ல் குரு இருக்கார் மிதுன ராசியில். ஆனால் 8வது வீட்டிலிருந்து அவர் பாகிஸ்தானமான கும்ப ராசியில் வந்து பார்க்குறார். அப்போ சுக்கிரனை பார்க்குறார், ராகு பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது. இப்போ இந்த நேரங்களில் உங்களுடைய வருமான இழப்புகள் நிறைய பார்த்தீங்கன்னா வரவுக்கும் செலவுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும். ஒரு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான வழிகள் உருவாகும். ஏதாவது ஒரு வகையில் நல்ல ஒரு சேவிங்ஸ் பண்ணி ஏதோ ஒரு பொருளை ஒன்று வாங்குவீங்க, அல்லது அந்த சம்பாதிக்கிறத ஏதோ ஒரு முதலீடு, லாபகரமான ஒரு முதலீடுல ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்னென்னா இன்றைக்கி கடன் சுமை பெருசாக இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசைகளுக்கு தகுந்த மாதிரி கடனை வாங்கி வச்சுக்கிறோம். இப்போ வருமானத்தோட கடன் வரும்பொழுது நிறைய கஷ்டங்களை படுறோம். அந்த மாதிரி நிலைமை வந்து விருச்சிக ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கி கடன் சுமை அதிகமாக இருக்கிறவங்கள தான் நம்ம பார்க்குறோம். அதில் 1 2 3 பேர் மிஞ்சி போனவங்க இருக்கலாம். ஆனால் பட் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 90% நிறைய கடன் சுமையில் தான் இருக்கிறவங்கள பார்க்குறோம். கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்கு கடந்த ஒரு 6-7 வருடமாக அப்படி தான் இருக்குது. இப்போ ஏற்பட்ட நிலைமை இந்த சுக்கிரன், ஏன்னா இது விதி வந்து எந்த நேரம் வேணால் மாறலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராகு சுக்கிரன் இணைவு, இது இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ராகு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷத்துக்கு முறை தான் கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு வர முடியும். இந்த இடத்துல இந்த சுக்கிரன் இணையிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல் தான். ஏதோ ரூபத்தில் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத கட்டாயமாக வரையறையோடு நீங்கள் பயன்படுத்தி இந்த நேரத்தை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த கடன் சுமையை குறைக்கலாம். புதிய தேடல்களை தேடி போகலாம், புதிய தொழிலை தொடங்கலாம், ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்க தொழிலை விரிவுபடுத்தலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதன் மூலியமாக கண்டிப்பாக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படுங்க. அப்போ அடுத்த லெவலுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஜம்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த 23 நாளுக்குள்ளே எல்லாமே மாறிடாது. ஆனால் நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய இந்த ஒரு ஆரம்பம் அப்படிங்கிறது இனி வருகிற மாதங்களில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறது பிளான் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுங்கள். இது வரைக்கும் பண்ணதை விட்டுருங்க, இனி பண்ணுறதை கொஞ்சம் தெளிவாக பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த டைம் பீரியடில் வேலை மாற்றம் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இருந்தது அப்படின்னா தாராளமாக வேலை மாறுதலும் பண்ணலாம். வேலை மாற்றங்கள் பண்ணக்கூடிய ஒரு உகந்த காலம். வெளிநாடோ வெளியூரோ அல்லது வேறு கம்பெனியோ ஏதோ ஒன்று மாற்றம் பண்ணுறதுக்கு பண்ணலாம் நீங்கள். அல்லது வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படித்தது ஒரு துறையாக இருக்கும், வேலை பண்ணுறது ஒரு துறையாக இருக்கும். மறுபடியும் திருப்பி சார் நான் அதே ஃபீல்டுக்கு போகலாமா, நான் வேறு மாறுதல் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு ஹாப்பி இல்லாமல் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு வேலையிலேயே கூட நிறைய குழப்பமாக இருக்கும். அப்பேற்பட்டவங்க மாற்றங்கள் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுக்கு கம்பெனிலேருந்து வேறு கம்பெனிக்கு வேலை காரணமாக மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய அழுத்தத்தினாலே மாறுற மாதிரி இருந்தாலும் மாற்றிக்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல சூழல் கட்டாயமாக போகிற இடத்துல கட்டாயமாக ஏற்படும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ல் இருக்கக்கூடிய குரு பாகிஸ்தானத்துக்கு ஜூன் 1ஆம் தேதி அன்றைக்கி பயிற்சி ஆகிறார். அந்த டைம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய முடிவுங்கிறது ஒரு ஜூன் மாதத்துக்கு மேலே கூட நல்ல ரிசல்ட்டாக கூட இருக்கலாம். அது வந்து அந்த வேலை மாறும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து ஃபேமிலி சார்ந்த விஷயங்களில் ஒரு சில நல்ல குழப்பங்கள் இருந்த சில குழப்பங்கள்லாம் மாறி ஃபேமிலிக்குள்ளே நல்ல பாண்டிங் கிடைக்கிறதுக்கு, அதே மாதிரி வந்து மனைவிக்கு ஏதாவது ஒன்று வாங்கி பொருள் ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்குறது, அல்லது கணவர் மனைவி சேர்ந்து ஒரு லேண்டு வாங்குறது, அல்லது பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் தேடி கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சில முக்கியத்துவங்கள் நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் ஒரு சேவிங்ஸ் ஃபேமிலி ரீதியாகவும் கொடுப்பீங்க. அதே மாதிரி வந்து குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பகைகள் தந்தைக்கும் தாய்க்குமா இருக்கலாம், அல்லது மாமியார் மருமகளுக்கெல்லாம் இருக்கலாம். வீட்டுக்குள்ளே நிறைய குழப்பங்கள் எப்போ பார்த்தாலும் இருந்துகிட்டே இருக்குது. கணவன் மனைவி சந்தோஷமாக இருந்தவங்க கூட மூன்றாம் நபரால் ஏதோ ஒரு பிரச்சனை வரும், அதுவே அவங்க ஃபேமிலிக்குள்ளே சிக்கல்களை கொடுக்கும். அந்த மாதிரி நிலைமைகள்லாம் வந்து மாறக்கூடிய வழிகளும் உண்டுங்க. அதுக்கு ரீசன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா 5ல் சனி, இது இல்லாமல் வந்து கேது பகவான் சிம்மத்தில் இருக்கிறதுனால அந்த நிலையை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு. அதுக்கான நீங்கள் மாற்றத்துக்கு தகுந்த வழிகளை மட்டும் நீங்கள் தேடினா போதும், ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி வந்து வெளிநாடு பயணங்கள், கடல் தாண்டி போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் நீங்கள் ஏற்படுத்தலாம். ஏன்னா சனி வந்து கும்பராசிக்கு அதிபதி, அந்த வீட்டுக்கு அதிபதி. அவர் 5வது வீட்டு மேடேறி குருவுடைய வீட்டில் நிற்கிறார். குரு நின்ற வீடு அப்படின்னு பார்த்தா புதனுடைய வீடு. அப்போ வெளி தொடர்பு, வெளிநாடு தொடர்பு, அயல்நாடு சம்மந்தப்பட்ட லாபங்கள் கண்டிப்பாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மெயினாக பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு தனவர்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். விற்காத பொருளை கூட விற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம். அதே மாதிரி ரொம்ப நாள் ஆசைப்பட்டு வீடு வாங்கணும், பூமி வாங்கணும்லாம் நிறைய பேருக்கு ஆசைப்படுவாங்க. ஒரு சிலருக்கு டக்குன்னு அமையும், ஒரு சிலருக்கு அமையாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க விருச்சிக ராசி இருக்கிறவங்களுக்கு இந்த நேரங்கள் பூமி வாங்கக்கூடிய சூழல்களோட உருவாகலாம். அப்போ நீங்கள் கரெக்டான முயற்சி எடுத்தால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கையில் பணம் இருக்குது அல்லது லோனுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் கூட அதெல்லாம் உங்களுக்கு ப்ராசஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு முடியும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து நிறைய இளைஞர்கள் இன்றைக்கி படிச்சாச்சு, நல்ல வேலை கிடைக்கலையே அப்படின்னு ஒரு வருத்தத்தோடய பயணிக்கிறாங்க. ஏதோ கிடைச்ச சம்பளத்துக்கு வேலை, அந்த மாதிரி இருக்கிறவங்க நல்ல வேலை கிடைக்கிறதையும் நீங்கள் உணரலாம். ஏன்னா வந்து இந்த ராகு சனி அப்படிங்கும் பொழுது அந்த சாரமுடைய அமைப்பில் சுக்கிரன் வரும்பொழுது ஒரு மிகப்பெரிய ஆளுமையை கொடுக்கும். அதனால் அந்த வேலை வாய்ப்புகளும் நல்லாயிருக்கும். நீங்கள் மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது என்னென்னா, மெயின் வந்து வயிறு உபாதைகள். இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் வயிறு தான் நம்ம சொல்லுவோம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது. இந்த ரெண்டு கிரகம் இணையும் பொழுது வந்து வயிறு சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட தொற்றுக்களை வந்து அதிகப்படுத்தலாம். அப்போ அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, சரியான உணவு பழக்க வழக்கங்கள், நேர நேரம் தண்ணி குடிக்கிறது, நேர நேரம் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை ஹெல்த்தை நீங்கள் எப்படி கவனிச்சுக்கிறீங்களோ அதை பொறுத்து இந்த காலகட்டம் பெரிய பாதிப்பெல்லாம் கடந்துக்கலாம். அப்போ நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய தவறுகளுடைய அறிகுறிகள் வந்து பின்னாடி பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்பட தேவையில்லை. மற்றபடி ஒரு நிதானத்தோடு செயல்பட்டு இந்த 2026 இந்த பிப்ரவரி மட்டுமல்ல, வருகிற நேரங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னா இப்போ நீங்கள் கவனமாக திட்டமிடல பயணிச்சிங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மாறுதல் கட்டாயமாக உண்டு. நல்ல விஷயங்கள் நடக்கட்டும், தைரியமாக இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ராசிக்கான பலன்கள் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சிக்கான பலன்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய சுய ஜாதகத்தில் நமக்கு ஜாதக சுக்கிரனுடைய பலம் எந்த அளவுக்கு இருக்குது, ராகுடைய பலம் எந்த அளவுக்குன்னு பார்க்கணும். ஏன்னா விபரீத ராஜயோகத்தை வந்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க இந்த ராகு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது. அப்போ அந்த ராஜயோகம் வந்து இயல்பாகவே ஒரு சில ஜாதகங்களில் சுய ஜாதகங்கள் அந்த யோகம் இருக்கும். அப்பேற்பட்டவங்களுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா எப்போவா இருந்தால் திடீர்னு வளர்ச்சி ஆயிடுவாங்க. நம்மளே பார்த்துருப்போம், ஒரு சிலர் அப்பெல்லாம் பார்ப்போம் ரொம்ப டவுனாக இருப்பாங்க. சிலர் திடீர்னு வந்து நல்ல வண்டி வாகனம் மண்மனை தேடி நல்ல செல்வாக்காக இருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் விபரீத ராஜயோகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் அந்த மாதிரியான யோகங்கள் கிடைக்கும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கா இல்லையா, அல்லது தனிப்பட்ட வேறு ஏதாவது யோகங்கள் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கோச்சார பலன்களையும் திசாபுத்தி இப்போ எப்படி ஃபேவராக இருக்கா இல்லையா, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்குரிய என்ன திசை இப்போ என்ன திசை நடந்துட்டு இருக்கு, அதனுடைய பலாபலங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரையறை பண்ணி சில மூவ் பண்ணி போனீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ உங்களுடைய சுயஜாதகம் கண்டிப்பாக டீட்டெயிலாக நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு இன்றைக்கி சுயஜாதகம் நிறைய பேருக்கு இருக்குது, கரெக்டாக பார்க்குறவங்களும் ஓகே. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகம் செக் பண்ணுறப்போ அவங்களுடைய ராசி நட்சத்திரமே தப்பாக இருக்குது, அல்லது லக்னம் தப்பாக இருக்குது, கேட்டால் வந்து டே டைம் தப்பாக இருந்துச்சுங்க, அதை வச்சு தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம்லாம் சொல்கிறாங்க. அப்படி உங்களுக்கு நிறைய குழப்பம் இருந்ததுன்னா கண்டிப்பாக டேட்டா பொறுத்து டைம் வச்சு ஒரு டைம் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு சுய ஜாதகம் டீட்டெயிலாக கூட நம்ம சைட்லேருந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்கலாம். அது வந்து ஒரு டேட்டா பொறுத்து டைம் இருந்ததுன்னா ஆயுள் கால ஜாதகம்னு சொல்லி ஒரு 115 பக்கம் கொண்ட ஜாதகம் முதற்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்ம மூலம் கான்டாக்ட் பண்ணால் கூட அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நியர்பை இருக்கக்கூடியவங்ககிட்ட அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசாபுத்தி, இப்போ நடக்கக்கூடிய திசாபுத்தி என்ன, பிறப்பு யோக பலன்கள் என்ன, இப்போ என்ன செய்யலாம், செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பயணிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து பொதுவாகவே வந்து சரியான வழிமுறைகளை கடைபிடிச்சு போனீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்துடைய அருளும் உங்களுடைய முன்னோருடைய ஆசையும் கண்டிப்பாக கிடைச்சது அப்படின்னா ஏதோ ஒரு கஷ்டப்பட்டாலும் கூட ஒரு நல்ல நேரம் வரும்பொழுது கண்டிப்பாக மாற்றங்கள் வளர்ச்சி கட்டாயமாக கைகூடி வந்துடும். அதனால் எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். இந்த ஜாதக ரீதியான டவுட்டுகள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை சேவ் பண்ணி வச்சுங்க. ஏதாவது டவுட்டாக எனக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க. நேரில் வர முடியாதவங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணிக்கலாம். ஃபோன் கன்சல்டிங் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதகத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கட்டாயமாக எல்லாருக்கும் கிடைக்கும் என்ற பிரார்த்தனையோட நல்லதொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.